thank you என்ன செய்ய போறீங்க மீன் குழம்பு செய்ய போறானா மீன் குழம்பு செய்ய போறீங்க விறகு அடுப்பு இல்லையா விறகு அடுப்புதான் பாக்கலாமா எப்படி செய்றீங்க அப்படின்ட்டு பாக்கலாம் என்ன மீன் வாங்கரா நம்ம வீட்டில அண்ணன் தம்பி எல்லாம் பக்கத்துல இல்ல அவங்க அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க அதனாலதான் டுப்பைக்கு அடிக்கிறதுக்கு ஆளில வீட்டுக்காரர் வந்தாதான் உங்களுக்கு அவனா ஆகல பேருனா நிர்மலா நிர்மலா இப்ப நீங்க யாரா இருக்கீங்க வீட்டுல

ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு ஒரு நாள் லக் இருந்தா ஐநூறு அறுநூறு கூட கிடைக்கும் கூட்டம் அதிகமா இருந்தா கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கிறது இல்ல வாங்குற மாதிரி ஜனம் வாங்குற மாதிரி நம்ம கையில வச்சுக்கின்னு கூடிய கத்திக்கிட்டு போகணும் வாங்கிக்கோங்கம்மா ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி கூடிய கெஞ்சிக்கிட்டே பாத்துருங்க பாத்துருங்க கூடவே கேட்டுட்டே போவேன் கடைசி வரைக்கும் ஒரு அவங்க வாங்குற வரைக்கும் பாத்துருங்க பாத்துருங்க

கரையில போய் வாங்கிக்கங்க பெரிய கரைய காமிச்சிடுவாங்களா இதெல்லாம் オリジナル இல்ல டூப்ளிகேட் அப்படி சொல்றாங்க நம்ம கொடு சொல்லி தான் கொடுக்குறோம் கொடுக்குறீங்க நம்ம கம்மி தான் கொடுக்க போறீங்க இப்ப ஸ்டோர்ல போனா கா இப்ப ஒரு கள்ளமணி வந்து 500 ரூபாய் கூட சொல்லுவாங்க சும்மா ஒரு பில் கூட போடுவாங்க 2000 ரூபாய் அது அவங்க வாங்கி தான் ஆகுறாங்க ஆனா நம்ம அப்படி இல்ல 100 ரூபாய் 150 ரூபாய் சொன்னா கூட அதை நம்ப மாட்டேங்கறாங்க மதிப்பு இல்ல அதுக்கு நம்ம வாயில சொல்றதுனால அகல ஒரு நூறு ஒரு இரநூறு 300 500 தான் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு. காஞ்சிச்சா? ஆ என்ன போடப் போறீங்களோ? என்ன ஊத்துறேன். டேபாய்க்கு தொலை எப்படி என்ன நீங்க அதிகமா சாப்பிங்கலாம் மீன் குழம்புங்க

இந்த நீங்க இருந்து சாப்பிட்டு போறீங்களாப்பா சாப்பிட சாப்பிட கண்டிப்பா டேஸ்ட் பண்ணிப்பா வேணப்பா இதுல ஆயிரம் பேருக்கு மேல பாக்குறாங்க வீடியோ நீங்க எங்க கிட்ட சாப்பிட்டு அவங்க அவங்கள தப்பா நினைப்பாங்க இல்ல நான் வந்து சாப்பிட மாட்றேன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க என்ன நீ வீடியோ மட்டும் பிடிக்கிறேன் சாப்பிட மாட்டேன்னு கேக்குறாங்க ஆமா நான் இன்னைக்கு சாப்பிட்டு காமிக்க போறேன் அவர்கிட்ட சொல்றாங்க நீ வீடியோ இருக்க நீயா சாப்பிட மாட்டேன் அவங்க வீட்டில் நீ வந்து இது பார்க்குறியா நீ பிரிச்சி பாக்கறிய கேட்குறாங்க நான் வந்து நான் சமைக்கும்போது எல்லாமே சனிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி சமைக்கிறோமா அதனால சாப்பிடும் வந்து செவ்வாய் கிழமை சாப்பிடுவோம் பிரச்சனை இங்க பரவாயில்ல பாதுகாப்பு நிறைய வீடு எல்லாம் பாதுகாப்பா இருக்கீங்களா

என்ன வெங்காயம் தக்காளி வந்து ஜாஸ்தி சேர்த்து போனாங்க எப்பவுமே எந்த கோயம்பு கூட ஆனா தமிழாருங்க வந்து ஒரே வெங்காயம் ரெண்டே தக்காளியில முடிச்சிடுவாங்க அவங்க கோயம்பு எங்களது வந்து அப்படி நிறைய போடுவீங்களா ஜாஸ்தி இருக்கணும் வெங்காயம் தக்காளி எல்லாமே ஜாஸ்தி இருக்கும் இப்ப நீங்க வீட்டுல மூணு பேரும் நீங்க அப்பா அம்மா அப்பா அம்மா நான் மூணு பேர் அம்மா வந்து அண்ணன் எல்லாம் ஆயிவிட்டாங்களா ஆஹ் ரெண்டு அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிட்டான் ஒரு அண்ணன் வெளி ஊர்ல இருக்காங்க கல்யாணம் ஆகிருப்பாங்க சரி சரி

சிரி பஸ்ஸுமா இல்லப்பா எங்களுக்கு வந்து பை பஸ் போணும் நாங்க ஃபிரீ பஸ் பஸ் நிக்கிறது பை பஸ் ஆகும் எங்களுக்கு இங்க சச்சு கோயிலு எடுங்கிதான் நாங்க வரும் அதனால நாங்க ஆட்டோக்கு பத்து பத்து ரூபா குடுத்துட்டு தான் போறோம்

பாதி பேர் வீட்டுல இருந்துருவாங்க இந்த வேலுக்கு பாத்தி ஜனம் அதிகமா இருந்தா ஒரு இருநூறு முன்னூறு கிடைக்கும் அங்கேயே சாப்பிடு எதனா கேட்டு கூட சாப்பிட்டு ஒரு நாள் போயிடுவோம் வீட்டுல இருந்தா செலவுதான் நம்மளுக்கு செலவுதான் செலவுதான்

எனக்கு பாத்துணும் இப்ப நான் உடம்பு எதுனா சரியில்லைன்னு சொன்னதுனால எங்க அண்ணன் எங்க அண்ணி காசு அனுப்புறாங்க நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம வீந்ததுக்கா இல்லன்னா நான் வியாபாரத்துக்கு போனேன்னா நான் தான் வந்து பா

வெங்காயம் நல்லா வதக்கிறீங்களா நல்லா ப்ரௌனிஷா செவந்து இருக்கு நம்ம ஏரியா எங்க போனாலும் அப்படியே ஒரே கலகலப்பா பேச்சு சத்தம் சண்டை சச்சரவு எல்லாம் அழகா

சமдиаடை இபானா ஹ்ம் ஹ்ம் நீ நாச்சே சூடிங்க ஹ்ம் அவங்களே மேடைக்கு வரட்டனல அப்படியா ஆ மேடைக்கு வரட்டனல அவங்களே மேடைக்கு வரட்டாங்க ஹ்ம் ஹ்ம் பாட அந்த பஜல்ல ஹ்ம் நீ நாச்சே கே சூடகே ஹ்ம் 4 படியா புடி பாடுனோ 4 படியா புடி பாடுனோ 5 படியா புடி பாடுனோ அண்ணா சமдиаடை ஈ ஓடினே பாடுறான் அவங்களே சினிமா நடிக்கிறாய் சார் ஐ டாங்கா ஹ்ம் முப்படமா விஜயலட்சுமியா நான் பாத்திருக்கேன் உங்களை மகாபலிபுரத்தில் என்ன வேப்பார்த்து இன்னைக்கு போலயா வீட்டு வரீங்களா போவீங்க நாளைக்கு போவீங்களா நிர்மலா நிறைய ஃப்ரெண்ட் இருக்காங்களா

இந்த பொம்மைங்க திகழிப்பு சிப்பு முடி வாங்குறது ஆஹ் சில ஆம்பளை பசங்க சில ஆம்பளைங்க போறாங்க அந்த மாதிரி இந்த வாட்டர் பாட்டில் இந்த பிளாஸ்டிக் அதெல்லாம் கலெக்ட் பண்றாங்க அதுவும் போறாங்க அதெல்லாம் ஆம்பளைங்க மட்டும் இந்த பொம்பளைங்க நாங்க போறதே போறது இல்ல நாங்க எல்லாமே இந்த மணி வியாபாரம் ஓஹோ அவங்க வந்து அதுக்கு போவாங்க ஏன் நீங்க படிக்க மாட்டேங்கிறீங்க நிறைய அண்டாம் கிளாஸ் மூணாங் கிளாஸ் அஞ்சாங்கி படிக்கலாம் வீட்டுல படிக்கிற நீங்க படிக்க மாட்டேங்கிறீங்களா முன்னர் காலத்துல அப்பா அம்மா பணம் சேர்த்து வச்சிருந்தா நாங்கல படிச்சிருப்போம் அன்னைக்கே சம்பாதிச்சு அன்னைக்கே கழுவின்னு போயிட்டாங்க அதனாலதான் படிக்கிறதுக்கு பதில மணி கையில மாட்டி எல்லாம் சம்பாதிக்க போன அனுப்பிச்சிட்டாங்க புக்கு கையில குடுத்துட்டு அனுப்பல தாத்தா லட்சம் ரெண்டு லட்சம் பேங்க்ல இல்ல ரெண்டு மூணு சவரம் போட்டு வச்சிருந்தே இருந்தப்ப அவங்களுக்கு தாத்தா பாட்டியோட சொத்து அப்படின்னு இருந்து இருந்தா நம்ம தாத்தா பாட்டியோட சொத்து இருக்குதே நம்ம பசங்க படிக்க போட்டோம் அப்படி அமிச்சிருப்பாங்க அந்த மாதிரி இல்ல

लो हल्ला कोदी है हां थैंक यू हां ऑलरेडी हारा मत दरोख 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 नहीं तकली मना है कि कांद मना है வெங்காயம் போது ஒரு வாட்டி போட்டேன் தக்காளி வதக்கும் போது ஒரு வாட்டி போட்டேன் கொஞ்சம் கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிட்டா அது சீக்கிரமா வெந்துடும் வெந்திரும் இப்போ மீன் ஊற வைக்கும் போது அதுல கொஞ்சம் போட்டேன் கொஞ்சம் உரைச்சி இருக்கும் சரி இல்லை வேற என்ன மக்களுக்கு வேற என்ன சொல்ல விரும்புறீங்க தெரியாது என்ன பார்க்கறீங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இன்னும் ஒரு நாள் பேர் சேர்ந்து பாக்கட்டும் வேற உங்களுக்கு ஏதா ஒரு இது இருக்கா ரெக்வெஸ்ட் இருக்கா ஏதாச்சும் மக்கள்கிட்ட சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து நாங்க போனா வெளியே வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கறாங்க பஸ்ல வந்து உட்கார் சொல்ல மாட்டேறாங்க அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு உங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை ਉਂਗਲ ਮੈਂ ਮੁਖਰ ਕੋਈ ਨਹੀਂ ਬਸ ਮਜਾ ਆ ਤਾ ਪਰ ਖਾਣਣੇ ਕੋ ਬੇਰੇ ਆਹਰਾਂ ਦਾ ਪ੍ਰਸ਼ਨ ਹੀ ਲੱਗਾ ਸਹੀ ਓਕੇ ਓਕੇ ਜੇ ਲੋਰ ਵੰਦਾ ਦਾ ਅਪ ਸਲਵਾਂਗਾ ਹੂੰ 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 ਉਹ ਲੋਰ ਯਾਦ ਕਰਾਂਗੇ ਕਲਮ ਲਟਾਗਾ ਸਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੀ ਪੀ ਹੂੰ ਹੂੰ யாராச்சும் உங்ககிட்ட மணி வாங்கிட்டு காசு கொடுக்காம ஏமாத்திட்டு போறது அந்த மாதிரிலாம் இருக்கா இல்ல சார் ஓடிங்களா இருக்கீங்க அங்க கடை வச்சுருக்காங்களா நீங்க போயிட்டு கையில தான் வேப்பட மாட்டீங்களா ஒரு மூணு பேர் நாலு பேர் கடை வச்சிருக்க

Aman, நாங்கதா tak சொல்றீங்க நிறையா கொதிக்கணுமா இல்ல வந்துருங்களா மீன் சீக்கிரமா வந்துருவா ஒரு கொதி இல்ல ரெண்டு அவ்வளவுதான் மல்லிப்பூல ரெகுனிதானா மீன் குழம்பு ரெடி அதாவது நம்ம தீபா சவுந்தர் தீபா தங்கை சவுந்தர் நீங்க என்ன அன்னி அண்ணி அய்யாவோட அன்னி அவங்க பேரு அண்ணனோட பொண்டடி அவங்க சரி சரி நான் ஆமா நம்ம தீபாவோட தீபாவோட தங்கச்சிக்கு அண்ணி ஆமா அன்னி ஓகே ஓகே அப்படி சொன்னா மக்களுக்கு புரியும் مندي بلا هو مندي نال <سؤال> بلا هايس نال مندي بلا هو